ஹாய் நண்பா, உங்களில் நான் உங்கள் எம்எஸ் தமிழன். நம்ம அண்ணன் சினிமா சந்தோஷத்தில் ஏற்றம் முதல் இறக்கம் வரை எல்லாத்தையும் அலசி ஆராயிரும். அந்த வரிசையில் இந்த கிரைம் த்ரில்லர் மூவிஸுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஆர்வம்? அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், அடுத்து அடுத்து அவன் என்ன பண்ண போகிறான், என்ன பண்ண போகிறான் அப்படிங்குது நம்ம ஹார்ட் பீட்டும் சேர்ந்து துடிக்க வைக்கிற மூவிஸ்க்கு இந்த கிரைம் த்ரில்லர்ஸுக்கு ஒரு வேறு லெவல் வைபாக தான் இருக்கும். அந்த வரிசையில் நம்ம இந்த ட்ரைலர் டீகோட் மட்டும் இல்லாமல் இன்னும் 2 மூவிஸ் க்ரைம் த்ரில்லர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வளவலன்னு பேசாமல் வாங்க ஸ்டோரிக்குள்ளே வந்து ஆரம்பிக்கலாம். இது உங்களால் உங்களை எம்எஸ் தமிழோட சினிமேட்டிக் யூனிவர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மேரி கிறிஸ்மஸ். என்னப்பா கிறிஸ்மஸுக்குள்ளே வீடியோ இப்போ மாற்றி எதுவும் போட்டுக்கிட்டியா, மேரி கிறிஸ்மஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு crime thriller movie. Katrina Kaif. என்னப்பா கேத்ரினா கைஃபா? எல்லாருக்குமே நெஞ்சுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன க்ரஷ் தான், எனக்கு கூட தான். கேத்ரினா கைஃபும் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வாத்தலைவா வாத்தலைவா மாதிரி 2 பேரும் சேர்ந்து நினைஞ்ச ஒரு பக்காவான ஒரு லவ் ஃபிலிம் தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால், இவங்க 2 பேருக்குள்ளே நடக்கிற ஒரு கொலையை வச்சு இந்த ஒரு கதை நகரும். அப்போது இது க்ரைம் த்ரில்லரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு இந்த ட்ரெய்லரை பார்த்தா இதில் ஒன்றுமே தெரியாது. இவங்க கேத்ரினா கைஃப் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நான் அந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பசங்க இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்க ஒரு பர்சனல் ஸ்டோரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம விஜய் சேதுபதி அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் கடைசியில் ஒரு கொலை நடக்கும், அது எப்படி இதை கண்டுபிடிக்கிறாங்கன்னா இந்த கதை நகருது. இதெல்லாம் ஒரு பக்கம் வைப்போம். இந்த ட்ரைலரோட ஃப்ளோவையும் நம்ம வீடியோவில் சொல்லிடலாம். எனக்கு இது வந்துக்கிறேன்னா வீடியோ பேசி ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால் நம்மளோட ஃப்ளோ கொஞ்சம் விட்டு விட்டு போகுது, அவ்வளோதான். ஓகே, இப்போது விஜய் சேதுபதியோட ஒரு கண்ணோட்டத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். மக்கள் செல்வம் எனக்கு ஆல் டைம் ஃபேவரெட்டு. எனக்கு மைண்டு அப்செட்டாக இருந்தால் அவரோட இன்டர்வியூ தான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். தலைவன் வேறு லெவலு எக்ஸ்பிளனேஷன், அவர் மோட்டிவேஷனாக இல்லை, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனாக. இப்போ விஜய் சேதுபதி இந்த கிரைம் த்ரில்லர் மூவிஸில் எப்படி ஒரு பங்கு வகிக்கிறாரு, மாஸ்டர் பீஸ்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி எப்படி இதை பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்த படங்களில் விக்ரமில் சந்தானம் கேரக்டர் பண்ணி அதெல்லாம் ரீல்ஸ் போட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கேரக்டருக்கு அது பாப்லோ எஸ்கோபார். டைம் இருந்தால் கூகுள் பண்ணி பாருங்கள், Pablo Escobar Republic of Colombia அப்படின்னு பிளாந்தா அண்ட் மோமோ அப்படின்னு ஒரு பிஜிஎம் வரும் தெரியுமா? நாலு பாப்லோ எஸ்கோபரை அப்படியே ரீப்ளேஸ் பண்ணியிருந்தார். லோக்கியோட கைவண்ணம் தான் இருந்தாலும் தலைவன் பக்காவான ஒரு வில்லனாக நடிச்சிருப்பார். அதே இல்லை, இதில் அப்படியே ஆப்போசிட், ஒரு லவ்வர் பாய் மாதிரி தான் இதில் இருக்கார். ஆனால் அந்த கொலையை யார் பண்ணா அப்படிங்கிற கண்ணோட்டம் இதில் கொண்டு வருது. சரி, நான் அந்த ட்ரெய்லரை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சரி ஏதோ லவ் ஃபிலிம் போல், ரீசெண்டாக ஜோன் கூட ஒரு படம் வந்துச்சு, அது மாதிரி இங்கே ஒரு ஹிந்தியில் ஒரு லவ் ஃபிலிம் ஓடிக்கிட்டு இருக்கோ அப்படின்னு நம்ம நினச்சா, கதையோட வண்டியில் நல்லா போயிட்டே இருக்கும். ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க. கிஸ்ஸிங் சீன்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கும். கடைசியில் ஒரு கொலை நடக்கும். அந்த கொலை யாரடா பண்ணா அப்படிங்கிறத நம்மளை மைண்டை குழப்ப வைக்கும். அந்த வரிசையில் நம்ம மக்கள் செல்வனை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா இது மாதிரி படங்கள் வந்து நம்மளை ரொம்ப என்கேஜ் பண்ணும். ஏன்னா ஃபீல் குட் மூவிஸு, மோட்டிவேஷன் அதெல்லாம் ஓரம் தள்ளுங்க. இதை கமர்ஷியல் ஃபிலிமையும் ஓரம் தள்ளுங்க. இதில் பெரிய ஃபைட்டு இல்லாட்டினாலும் ஒரு பேய் படம் மாதிரி இல்லாட்டினாலும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் பேயை காட்டவே வேணாம்டா, அந்த ஃபீலை கொண்டு வாங்கடா, திக் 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 திக்குன்னு ஃபீலை கொண்டு வாங்கடா அப்படிங்கிறத க்ரைம் த்ரில்லர் மூவிஸுக்கு நம்ம அப்படியே சொல்லலாம். அந்த வரிசையில் இதை நான் எப்படி நான் சொல்கிறது, சராசரி வாழ்க்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நம்ம லவ் ஃபிலிம்னு நினச்சிட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். ரெண்டு பேர் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, திடீர்னு அதுக்குள்ளே ஒரு கொலை நடந்துச்சுன்னா எப்படி, அவங்க ரெண்டு பேரும் நடையிற பிரிவு, இந்த ரெண்டு பேரில் நடக்கிற போராட்டம் அதை வச்சு தான் அந்த கதை நகரும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதை ட்ரைலரோட போக்கில் போகலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த ட்ரைலர் வந்து பாம்பேலேயோ இல்லை நார்த் கண்ட்ரியில் நடக்கிற மாதிரி ஒரு ஃப்ளோ வரும். இவங்க வந்து இந்த 2 ரூபா காயின் போட்டால் ஒரு டோக்கன் மாதிரி கிடைக்கும் தெரியுமா, இன்றைய நாள் எப்படி இருக்கிறது, உங்களுக்கு நல்ல நாளாக கெட்ட நாளா அப்படின்னு ஒரு டோக்கன் ஒன்று கொடுக்க தெரியுமா, அது மாதிரி ஒரு காயின் போட்டு ஒரு டோக்கன் எடுக்கிறாங்க. அதில் ஒரு ஹிந்தி ஆக்டர் இருக்குது. இப்போ கேத்ரினா கைஃப் சொல்லுவாங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை நான் போடும்போது என்னை வந்து நான் இளமையை உணர்ந்தேன், எனக்கு பசங்க இருந்தாங்க, எனக்கு குடும்பம் இருந்தாங்க, எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உனக்கு 2 சாய்ஸ், இல்லை இதில் ஒன்று தொடு அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி சொன்னோன்னே நம்ம விஜய் சேதுபதியும் தொடுவார். குட் சாய்ஸ் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அதில் சீன்ஸும் வரும். அடுத்து அதே மாதிரி விஜய் சேதுபதியும் ஒரு சொல்லுவார். இதுக்கு நம்ம சைடு நம்ம தலைவனுக்கு வர்றதோ உலகநாயகனோட இமேஜ் வரும். அவரும் அதே மாதிரி சொல்லுவார். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஊடல் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் 2 விஷயம் காட்டுவாங்க. ஒரு சைடு இங்கே சட்னி அரைக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு தூக்கு மாத்திரையோ இல்லை ட்ரக்ஸான்னு தெரில ஒரு மாத்திரையை போட்டு பவுடரை அரைக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுதும் எதுக்கு? அப்போது இந்த தூக்கு மாத்திரை ஒரு அளவு மீறினா ஒரு அளவு கொல்லணும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இந்த ட்ரக்ஸு தான் அந்த கொலைக்கு காரணமா அப்படிங்கிறது நமக்கு டவுட்டும் இருக்குது. நீங்கள் இந்த ட்ரைலரை பார்த்தா இது வந்து க்ரைம் த்ரில்லரா இல்லை லவ் ஃபிலிமாவனே டவுட்டாக இருக்கும். ஆனால் இந்த கதை அப்படியே போயிட்டே இருக்கும்போது அடுத்து போய் அடுத்த சீன் அடுத்த சீன் என்ன நடக்க போகுது, ஏதோ நார்மலாக நடந்துகிட்டு இருக்குப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கடைசி சீனில் இந்த கொலையை யாரா, ஒரு கொலை நடந்திருக்கும், இந்த கொலையை யாரா பண்ணா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை ட்விஸ்ட்டு வர வச்சு நிற்க ஆரம்பிச்சிடும். சரிப்பா இமர்ஸ், இந்த படம் எப்படி இருக்குன்னு நீ நினைக்கிறேன்? இந்த மாதிரி படங்களை பொறுத்தவரை விஜய் சேதுபதிக்கு நம்ம ஒரு பாராட்டை கொடுத்தாகணும். ஏன்னா தலைமை தமிழ் ஆக்டர். இப்போது தமிழ்லேருந்து ஒரு ஹிந்தியில் போய் படம் பண்ணுற அளவுக்கு நம்ம தலைவன் உயர்ந்திருக்காருன்னா அந்த விதத்தில் வாட்ஸ்அப் தலைவா. கேத்ரினா கைஃப் வந்து நமக்கு சைல்ட்ஹுட் டேஸ்லேருந்து சிவகார்த்திகேயனில் ஒரு காமெடி வரும். அது யார்ப்பா அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அதில் தான். இதில் யாரா பக்கத்தில் கேத்ரினா கைஃப் அப்படின்னு ஒரு காமெடிக்கு தான் வரும். ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம தமிழ் ஆக்டர் ஒருத்தர் போய் இங்கே நடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. சரி, இந்த மெயினாக இந்த படத்தை யாருக்காக பார்க்கலாம் அப்படின்னா மக்கள் செல்வனுக்காக பார்க்கலாம். ரெண்டாவது நம்ம எல்லாரோட நெஞ்சுக்குள்ளே இருக்க க்ரஷ் கேத்ரினா கைஃபுக்காகவும் இந்த படம் பார்க்கலாம். இந்த படம் ஒர்த்தாக இருக்குன்னு நீ நினைக்கிறியா? இல்லைப்பா, நீ எல்லாம் அந்த எப்படின்னா சந்திரமுகியோட ட்ரைலரை வச்சே அது ஒர்த்தில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, இந்த வரிசையில் இந்த படம் எப்படி இருக்குன்னு நீ நினைக்கிற? இது நம்மளை வந்து ஒரு வித்தியாசமான ஜேனலில் கொண்டு போகுது. ஏன்னா பெரிய அளவு பட்ஜெட் போட வேணாம், பெரிய அளவுக்கு எப்படி நான் தான்டா நான் தான் இனிமேல் அது மாதிரி அடித்து தூக்கலாம் வேணாம். ஒரு நார்மல் விஷயத்த நார்மலான செயல்பாடுலேருந்து ஒரு நார்மலோட வாழ்க்கையை எப்படி பாதிக்குது, ஒரு கொலை இவனை எப்படி மாற்றுது, எப்படி யோசிக்க வைக்கிது அப்படிங்கிறத சொன்னாவே நமக்கு ஃபீல் குட்டான ஒரு விஷயமா இருக்கும். ரீசெண்டாக ஒரு மூவிஸ் பார்த்தேன், 12th ஃபெயில்னு ஒரு மூவி பார்த்தேன். அந்த மூவியில் ஒரு நார்மலான விஷயம், அதை லாஜிக் மிஸ்டேக்லாம் நிறையா இருந்துச்சு. என்னடா எந்த மூவியை பேச வந்துட்டு என்ன மூவி பேசுகிற, தப்பு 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 அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும், இருங்க வெயிட் பண்ணுங்கள். அந்த மாதிரி மூவிகள் நம்ம வந்து ஒரு சராசரி மனுஷனோட வாழ்க்கையை காட்டுது. ஏன்னா பல சினிமாக்கள் என்னமோ எங்கேயோ இருக்க ஒரு பணக்காரன், எங்கேயோ போயிட்டுருக்க ஒரு கப்பல், எங்கேயோ இருக்க ஒரு தீவு, எங்கேயோ எங்கேயோ இருக்கும்போது இங்கே இருக்கிறத காட்டுங்கடா அப்படின்னு நமக்குள்ளே ரொம்ப நாளாக ஒரு ஆதங்கம் இருக்கும். அந்த வரிசையில் நார்மல் லைஃப்பை இது காட்டுற மாதிரி இருக்குது. ஒரு நார்மல் லைஃப்பில் இப்போது எனக்கு ஒரு லவ்வர் இருந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என் மூலமாக ஒரு கொலை நடந்தால் எப்படி இருக்கும், அந்த கொலை வந்து என் லவ்வர் பண்ணியிருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். எப்படின்னா ஒரு சும்மா ஒரு கான்வர்சேஷன், அதில் கார்த்தினான்னு வச்சுக்குவோம், இது உனக்கே ஓவராக தெரிலனா கார்த்தினா அப்படின்னு வச்சுக்குவோம். கார்த்தினா நல்லா சொல்லு சொல்லு, வந்துட்டேம்மா வந்துட்டேன், ஓகே, அந்த என்னம்மா பிரச்சனை அப்படின்ட்டு ஓகே நாங்கள் ரெண்டு பேரும் வரோம். திடீர்னு அன்றைக்கி எல்லாமே முடிஞ்சிட்டு காலையில் எந்திரிச்சு பார்த்தா, நாங்கள் எந்திரிச்சு முழிக்கிற நேரத்தில் எங்களை சுற்றி போலீஸாக இருக்குது. சொல்லுங்கள், அந்த கொலையை இந்த பொண்ணுக்கு உனக்கு எப்படி சம்மந்தம், எப்படி இந்த பொண்ணு கொன்ன, சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த இது மாதிரி இந்த படம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க என்னோடய ஃபீட்பேக்ஸு, என்னோடய விஷன், நான் பார்த்த பார்வையில் சொல்கிறது மட்டுமே தானே தவிர இது வந்து இப்படி தான்ப்பா இருக்கும், இவன் உருட்டா விட்றான்னு நினச்சிங்கன்னா மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த ஏதாவது ட்ரெய்லர் மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். நம்மளோட சேனலில் ஒரு ட்ரெய்லரை வச்சு அதுலேருந்து நூல் பிடிச்சி வரவங்களே தவிர இந்த பெரிய ரிவ்யூவர்லாம் நம்ம கிடையாது. அவங்களாம் நிறைய பேர் லெஜெண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம சின்னோண்டு ஒரு கற்றுக்குட்டி மட்டும்தான். நம்மளும் ஒரு ஃபியூச்சரில் பெரிய ரிவ்யூவர் ஆகணும். Thank for வாட்சிங். உங்கள் நண்பர்கள் எம்எஸ் தமிழன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. வேறு இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் சினிமா பற்றிப்பா, வேறு இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் என்ஜாயபிள் மூவிஸை பற்றி பார்க்கணுன்னா இது உங்கள் எம்எஸ் தமிழோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கொஞ்சம் வளருது. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.